தினமணி செய்தி. நீட் தேர்வு குளறுபடிகளை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டம். நீட் தேர்வில் நாடு முழுவதும் 67 பேர் 720க்கு 720 பெற்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. நீட் தேர்வு குளறுபடிகளை கண்டித்தும் மறுதேர்வு நடத்தக் கோரியும் தமிழகம் உள்பட நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளிலும் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். இதனிடையே நீட் தேர்வு முடிவுகளில் குளறுபடிகள் உள்ளதால் மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று ஜூன் 11ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு நடத்தப்படும் கலந்தாய்வை நடத்த தடை விதிக்க முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தஞ்சாவூரில் நீட் தேர்வு குளறுபடிகளை கண்டித்து தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலையில் இந்திய மாணவர் சங்கத்தினர் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. பாலாஜி நகர் பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்ட இந்திய மாணவர் சங்கத்தினர் மத்திய கலால் அலுவலகத்தை சென்றடைந்தனர். இதை தொடர்ந்து இந்திய மாணவர் சங்கத்தினர் மத்திய கலால் அலுவலகத்துக்குள் செல்ல முயன்றனர். இதனால் இந்திய மாணவர் சங்கத்தினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது நீட் தேர்வை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் முழக்கங்களை எழுப்பினர். இது தொடர்பாக 21 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.